ஸோ இங்க வர்றவங்க எல்லாருமே பேஷண்டா இருந்தா கூட நல்லா ஆகி போயிடணுன்றதுனால தான் அதுல 1 கோடிக்கும் மேல அந்த ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு எழுதி இது ஃபுல்லா கீழே வச்சிருக்காங்க. அதனாலதான் இவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்து நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு வராரு. நீங்க பாபாவை ஷீரடி போறீங்க இல்லையா, சமாதி மேல இருக்கக்கூடிய சிலையை தானே பாக்குறீங்க. உள்ள எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி ஆசை இருக்கும். நான்லாம் எப்படியாவது ஒரு வழியில என்ன உள்ள ஜன்னலாவது வச்சு காட்டுவீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்கேன். கட்டி பிடிச்சி தழுவிட்டு போலாங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா பாபா கேட்பாரு, பாபா எல்லாத்தையுமே சரி பண்ணுவாரு. என்ன நம்ம வேண்டுறோமோ அது எல்லாத்தையும் அவங்க தர்றதுக்கான மந்திர பீஜாட்சரம் உருவேத்தி இந்த கல்லு உற்பத்தி பண்ணிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு கொடுக்க போறேன். PULIVALAM அப்படிங்கிற கிராமத்துல கருங்காலி வராகி அமைஞ்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நாங்க சோளிங்கர் போயிட்டு வரும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அங்க மத்த சாய்பாபா, தத்தாத்ரேயர், விநாயகர்னு சொல்லிட்டு நமக்கு உடம்பு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையுமே அங்க வச்சிருந்தாங்க. அதுக்காகவே ஸ்பெஷல் மந்திரங்கள், பூஜைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு வந்தோடனே மிராக்கல் மாதிரி நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, நிறைய வியாதிகள் குணமடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை வந்துட்டே இருக்கும் இல்லையா? அதுல இருந்தெல்லாம் நான் வெளியே வர மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஃபீல் பண்றேன்றத தாண்டி அது தெரியுது, நல்லா விசிபிளாவே தெரியுது. ஸோ அதனாலதான் ரெண்டாவது பதிவா நான் உங்களுக்கு இதை போடுறேன். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஆச்சரியம் தரக்கூடிய அதிசய சாய்பாபா, தத்தாத்ரேயர் அப்படிதான் இருப்பாரு. நீங்க ஷீரடியில சமாதியில பாபா எப்படி இருப்பாரு பார்க்கணும்னு என்ன மாதிரி உங்களுக்கும் ஆசை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பாபாவை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவரால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடக்காது, கிடைக்காது, இல்லவே இல்லை, ஜாதகத்துல நடக்கவே நடக்காதுன்னு சொன்னது கூட சர்வசாதாரணமா நடத்தி தராங்க இந்த பாபாவும் இந்த கருங்காலி வராகியும். கருங்காலி வராகி பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க.
கோவில்ல எனக்கு இன்னொன்னு பிடிச்சது பாத்தீங்கன்னா வெள்ளருக்கு செடி. இது எல்லா இடத்துலயும் வளர்ந்துராதுங்க. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, எடுத்துட்டு போய் வச்சு பாருங்க, எங்குமே வராது. அந்த பாசிட்டிவிட்டி எங்க ஜாஸ்தியா இருக்கோ, டிவைன் பவர் எங்க இருக்கோ அங்க மட்டும்தான் வரும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்த உடனே இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு சொல்லணுமேன்றதுக்காக நான் கிடைக்கும் போதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க.
எனக்கு
பீமன் வந்து மனசாரவே எந்த மரத்தை பார்த்தாலும் உனக்கு சமர்ப்பணம் சொல்லிடுவாராம். அந்த மாதிரி இல்லைனாலும் அட்லீஸ்ட் எடுத்துட்டு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். இவரோட பேரே பாத்தீங்கன்னா வைத்திய மகா கணபதி. ஸோ இங்க வர்றவங்க எல்லாருமே பேஷண்டா இருந்தா கூட நல்லா ஆகி போயிடணுன்றதுனால தான் இந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஸ்பெஷல் இவர் வலம்புரி விநாயகர். இங்க வந்தா நிறைய பேருக்கு வியாதிகள் சரியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மெயினான ஒரு ரீசன் வராகியோட சேர்ந்து பாத்தீங்கன்னா தத்தாத்திரேயர் இருக்காரு. இவர் தான் அந்த மருந்துக்கெல்லாம் ஹெட்டு, இவர் தான் மருந்து கொடுக்கணும், செஞ்சு கொடுக்கணும். அதனால இவர் இருக்கிறதுனால நல்லது நடக்குது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா சாய்பாபாவோட ஹெட்னு சொல்லலாம், இல்ல அவருக்கு குருன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி குரு பாத்தீங்கன்னா தத்தாத்ரேயர். இந்த கோவில்ல இன்னொரு மோஸ்ட் ஃபேவரட்டா எனக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர். எல்லாருக்குமே லாஸ்ட் ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வேதபுரீஸ்வரர் இங்க எப்படி வந்தாருன்னு எனக்கு தெரியல. இது வந்து சுதை சிற்பமா வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் தீர்றதுக்கான சிவலிங்கம், வியாதிகள் தீர்றதுக்கான விநாயகர் அப்படிதான் இருக்காங்க. அவரோட ஸ்பெஷாலிட்டியை பாத்தீங்கன்னா நெமிலில பாலாம்பிகை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். குட்டியா இத்தினூண்டு சைஸ்ல தான் இருப்பாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய மிராக்கல்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அந்த பாலாம்பிகை சமேத மருந்தீஸ்வரர் தான் இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. சோ நெமிலி, காஞ்சிபுரம் நெமிலி பக்கம் யாருன்னா போனீங்கனாலும் அந்த பாலாம்பிகை மிஸ் பண்ணாம பாத்துட்டு வாங்க. நடக்கவே நடக்காது அப்படின்றது கூட அந்த குழந்தை விருப்பப்பட்டாதான் நம்ம போய் அங்க பார்க்க முடியுமா, அப்பதான் அவங்க நடத்தி தருவாங்களாம். அப்பேற்பட்ட மிராக்கள் செய்யக்கூடிய பாலாம்பிகை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாவே சனீஸ்வரர் ஏழரை சனி வந்துடுச்சுனாலே எல்லாரும் பயப்படுவோம். அப்படியெல்லாம் கிடையாது. அந்த சனி நம்மளை பிடிக்கிறாரு அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி என்ன, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம என்ன பாவங்கள் பண்ணியிருக்கோம், நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோன்ற ஒரு நாலேஜும் நாணத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அதனாலதான் இவருக்கு ஈஸ்வரர் பட்டமே கொடுத்துருக்காங்க. அதே போல நீங்க ஜென்ரலா எல்லார்கிட்டயும் பாத்தீங்கன்னா மங்கும் சனி தான் பார்த்திருப்பீங்க. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியது மங்கும் சனி. பொங்கும் சனி வந்து கும்பகோணம் நியர்ல ஒரே ஒரு கோவில்ல மட்டும்தான் பொங்கும் சனி இருக்கு. அந்த பொங்கும் சனீஸ்வரர் இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அக்கா இதனோட பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்துட்டு போனோம்னா அந்த மங்கும் சனினால நம்ம கஷ்டப்படுவோம், ஏழரை நாள் நிறைய கஷ்டப்படுவோம் பாத்தீங்களா. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை எல்லாம் குறைச்சி நல்ல விஷயங்களை பொங்கி தருவாராம். அதனாலதான் பொங்கும் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கும்பகோணத்து பக்கத்துல ஒரே இடத்துலதான் இருக்கு. அவர் இங்க PULIVALAM கிராமத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே ஷீரடி சாய்பாபானா அவர் பிக்ஷை எடுத்தாரு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்வீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பிக்ஷை எடுத்து அவர் மட்டும் சாப்பிடல, எல்லாருக்குமே கொடுப்பாரு. அவரை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு செய்வாரு, கஞ்சி செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாரு. அந்த கஞ்சியை சாப்பிடுறதுனாலே வியாதிகள் தீருதுன்னு சொல்லிட்டு அது சுத்துப்பட்ட கிராமத்துல இருக்க எல்லாருமே வந்து அந்த கஞ்சியை வாங்கி குடிப்பாங்க. அப்பேற்பட்ட சாய் தான் ஃபர்ஸ்ட் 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 இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப விசேஷமான சாய்பாபா. இவரை அழகா நம்ம இப்படி சுத்தி வந்து வணங்கலாங்க, அந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்திரனை கொடுத்திருக்காங்க, இன்னொரு பக்கம் சூரியன், மகரிஷிகள் அப்படிலாம் கொடுத்திருக்காங்க. சூரியன், சந்திரன், குரு அப்படி பிரதிஷ்டை பண்ண மாதிரி இருக்கு. அவருக்கு பிடிச்ச மாதிரி நாயும் இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இங்க இந்த பாபாக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த பிரதிஷ்டை பண்ணுவாங்கல்ல கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி, அதுல 1 கோடிக்கும் மேல அந்த ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு எழுதி இது ஃபுல்லா கீழே வச்சிருக்காங்க. அதனாலதான் இவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்து நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு வராரு. கூர்மை யந்திரம்னு சொல்லுவோம். இது நீங்க வீடெல்லாம் கட்டும் போது வாஸ்து தோஷம் இருக்கு அப்படின்னாலும் கூர்மை யந்திரம் எடுத்துட்டு போயிட்டு அந்த வாசப்படிக்கு மேல வைப்பாங்க. அதை இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இப்ப நான் பாபாவை காமிச்சிடுறேன். இப்ப நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள போடுறேன், அப்புறம் எல்லாரும் திட்ட போறீங்க. நான் கோவில் அதிகாரிகள் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன். இப்ப நீங்க பாபாவை சீரடி போறீங்க இல்லையா, சமாதி மேல இருக்கக்கூடிய சிலையை தானே பாக்குறீங்க. உள்ள எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி ஆசை இருக்கும். நான்லாம் எப்படியாவது ஒரு வழியில என்ன உள்ள ஜன்னலாவது வச்சு காட்டுவீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்கேன். உள்ள அவர் எப்படி படுத்திருப்பாருன்னா இதே மாதிரிதான் படுத்திருப்பார். நம்ம வந்து அழகா இப்படி தொட்டு கும்பிட்டு பாபா எனக்கு குருவே அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணி நம்ம சாமி கும்பிட முடியும். அந்த அளவுக்கு அவர் எப்படி அங்க படுத்திருப்பாரோ அதே சைஸ்ல அதே இதுல அழகா படுத்துட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அந்த 9 வாரம் சாய் விரதம்லாம் கூட நான் இருந்திருக்கேன். அந்த கோதுமை மாவு டீ தூள் போட்டு டெய்லி வைக்கிறது அதெல்லாம் கூட வச்சு அது இன்னொரு லேயர் மாதிரி வளர்ந்துலாம் வந்திருக்கு. அதெல்லாம் அது ஒரு நிறைய மிராக்கல்ஸ். தண்ணி ஊத்திலாம் எங்க வீட்டு பக்கத்துல விளக்கேத்துவாங்க பாபாக்கு. அப்படியே எனக்கு கட்டி பிடிச்சி அப்பா அப்படின்னு படுத்துக்கணும் போல இருக்கு, ஆசையா இருக்கு. ரொம்ப அழகா இருக்காரு. அங்க உள்ள நீங்க ஷீரடி பாபாவை அங்க எப்படி பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்றீங்கன்னா தாராளமா இங்க வந்து பார்க்கலாம். இதே மாதிரிதான் அவர் படுத்துட்டு இருப்பாரு. இங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, எனக்கு பிடிச்சமான எல்லாருக்கும் பிடிச்சமான பாண்டுரங்கன் விட்டலா சாய்பாபாக்கும் ரொம்ப பிடிக்கும். அவரையும் இங்க வச்சு பூஜை பண்றாங்க. பாபா வந்து எந்த அளவுக்கு அல்லா மாலிக் சொல்றாரோ அந்த அளவுக்கு பாண்டுரங்க சாயி பாண்டுரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லுவாரு. பகவத்கீதை கூடவே வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த பாண்டுரங்க ருக்மணியை இங்க வச்சிருக்காங்க. இங்க வந்து இவரோட கமல பாதங்களும் இருக்கு. இதையும் நம்ம தொட்டு வணங்கி எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு போலாம். இந்த ஃப்ரீடம் இந்த கோவில்ல கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே. இப்ப நானு எனக்காக மட்டும் தான் வீடியோக்காக மட்டும் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க வந்தா கூட இவரை தொட்டு வணங்கி உங்களுடைய குறைகள் எல்லாம் சொல்லி, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, எப்பப்பா நீ தீர்த்து வைப்பேன்னு சொல்லி அழுது புலம்பி கட்டி பிடிச்சி தழுவிட்டு போலாங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா பாபா கேட்பாரு. பாபா எல்லாத்தையுமே சரி பண்ணுவாரு.
இந்த கோவில்ல நான் அன்டைம்ல போனதுனால எந்த டிவோட்டியோட இன்டர்வியூவும் எடுத்து போட முடியல. ஆனா இங்க வந்து மிராக்கள் நடந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சுகருக்கு கால் எடுக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்வே தெரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாத்தையுமே தீர்த்து இப்ப மாத்திரை மருந்தே இல்லாம நூத்துக்கணக்கான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அதுக்கு சாட்சியோட அவர் சொல்லிட்டு இருந்தாரு. சோ உங்களுக்கும் வியாதிகள் இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கே லட்ச லட்சமா செலவு பண்றேன்னா ஒரு தடவை இங்க போயிட்டு பாருங்களேன்.
இங்க இந்த அப்பாவோட இது இருக்கு பாத்தீங்களா, ருத்ராட்சம். இது 500 வருஷம் பழமையான ருத்ராட்சமா. இந்த ஃபர்ஸ்ட் இங்க ஆப்போசிட்ல பாருங்க, நம்ம இவர் இருக்காரு இல்லையா, பிக்ஷை சாய்பாபா இருக்காரு இல்லையா, அவருக்கு பிரதிஷ்டை பண்ணும்போது கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு டிவோட்டி வந்துட்டு இது 500 வருஷம் பாரம்பரியமான ஒரு விஷயம், இது யாருக்காவது கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா நான் சாய்பாபாக்கே கொடுக்குறேன்ட்டு பாபாக்கே கொடுத்துட்டு போயிட்டாராம். அந்த அளவுக்கு பழமையான பாரம்பரியமான 500 வருஷம் பழமையான ருத்ராட்ச மாலை அப்பா போட்டுட்டு இருக்காரு.
இங்க ரொம்ப பெரிய ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் வந்து பாபாவை கட்டி பிடிச்சி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, ஏன் பாபா எனக்கு இப்படிலாம் நடக்குது, என்னையே இப்படி பண்றீங்க, எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி போராடி நம்ம அவர்கிட்ட கேட்டு ஆசையா அன்பா உரிமையோட கேட்டு வாங்கலாம். மற்ற கோவில்கள்ல ஒரு செகண்ட்ல நம்ம வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இந்த கோவில்ல நம்ம எவ்வளவு நேரம் வேணாலும் அவரை கட்டி பிடிச்சிருக்கலாம், கொஞ்சலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். என்னுடைய ரொம்ப நாள் தீராத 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 ஆசை இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. ஷீரடியில சமாதி நிலையில பாபா எப்படி இருப்பாரு, ஏதாவது ஒரு ஜன்னல் வழியா பார்க்கலாமா, ஒரு ஹோல்ஸ் வச்சிருப்பாங்களா அது வழியா பார்க்கலாமா, பாபா எப்படியாவது ஒரு விதத்துல பாத்துடலாமா, அவர் வாழ்ற காலத்துல தான் நான் வாழல, இன்னைக்காவது பார்க்க முடியுமா அப்படின்லாம் நான் ஏங்கி இருக்கேன். அந்த ஏக்கம் தீர்ந்த கோவில் இந்த கோவில் தாங்க.
எனக்கு ஒரு டவுட் அப்பா கிட்ட கேட்கணுன்ட்டு. அப்பா, எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாகசாயி இருப்பாரு, அமர்ந்த கோலத்துல இருப்பாரு, அப்படிலாம் இருப்பாரு.
சாய்ராம்.
நீங்க ஏன் அவர் சயன கோலத்துல அந்த சமாதிக்குள்ள அவர் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி கொண்டு வரணும்னு நினைச்சீங்க?
ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்களுக்கு ஒரு கனிவான வணக்கம். உலகத்திலே பாபா கோயில்களில் பாபா உக்காண்டிருப்பார். அவர் முன்ன ஒரு பெட்டி இருக்கும். பெட்டி காலியாக தான் இருக்கும். அது சமாதின்னு சொல்லிட்டு நாம் வணங்கின்னு இருப்போம். ஆனால் பாபா அந்த பெட்டிக்குள்ளே எந்த நிலையில் எப்படி இருப்பார் நாங்கள் எங்களுக்கு சாய் பக்தர்களுக்கு காணொலியாக கொடுக்கணுன்றதுக்காக தான், தெய்வ தரிசனம் கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் சயன கோலத்தில் உருவாக்கியிருக்கோம். அங்கே ஜெய்ப்பூரில் நாங்கள் செய்ய மாட்டோம், இது வரைக்கும் நாங்கள் யாருக்கும் சயன கோலத்தில் செஞ்சதில்லைன்னு சொன்னாங்க. ஆனாலையும் நாங்கள் டிசைன்ஸ் கொடுத்து 6 மாதமாக போராடி, ஐயா பாபா யோக நித்திரையில் இப்படி தான் இருப்பார், சீரடியில் சமாதி, இங்கே வந்து யோக நித்திரை சொல்லிட்டு அதை உருவாக்கி பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கு சார். உலகத்திலேயே யோக சயன பாபா புலிவலம் ஸ்ரீ யோக சயன சமாதி ஆலயத்தில் தான் இருக்குது. இது ரொம்ப விசேஷமான தரிசனம்.
இது உத்தரவின் பேர்ல இப்படி பண்ணிருக்கீங்களாப்பா? இல்ல பாபாவோட உத்தரவு தான்.
பாபா உத்தரவு தான் சார், உத்தரவு தான். எல்லாம் பல கோடி பக்தர்களுக்கு பாபா யோக நித்திரையில் எப்படி இருப்பாருன்னு பார்க்க வாய்ப்பே இல்லை.
ஆமா, எனக்கு கூட அந்த ஆசை இருந்திருக்கு.
அது வந்து இங்கே வந்து புலிவலத்தில் அவங்க தரிசனம் பண்ணிக்கலாம். சில பேர் பாபாவை முத்தமிடுறதும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பெங்களூர் அலோவ் பண்ணுற செய்யலாம், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
நீங்க அலோவ் பண்றீங்க, அதுக்கும் அலோவ் பண்றீங்க.
ரொம்ப
எனக்கு இவர் கால்களை விட்டுட்டு போகணும்னு மனசே வர மாட்டேங்குது, அப்படியே புடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ஓம் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
தேங்க்யூப்பா, thank you. எங்கேயுமே பார்க்காத ஒரு விஷயம் நான் இங்க பார்த்திருக்கேன். திவ்ய சாயி அனுகிரக யந்திரமா இது 1 டன்ல இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்ப இதுக்கு மேல ஒரு சாய்பாபா பிரதிஷ்டை பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. பட் இந்த இதுவே பாத்தீங்கன்னா அனுகிரக யந்திரம்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இது என்னன்னா, என்ன நம்ம வேண்டுறோமோ அது எல்லாத்தையும் அவங்க தர்றதுக்கான மந்திர பீஜாட்சரம் உருவேத்தி இந்த கல்லு உற்பத்தி பண்ணிருக்காங்க. சோ நீங்க நடக்காது கிடைக்காதுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது, இங்க வந்தா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேல்யூபிள் ஒரு பிளேஸ், ஒரு மந்திரம் தான் இது. இந்த கோயில்ல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, கோவில் இந்த பக்கம் பார்த்த மாதிரி தான் வச்சிருப்பாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. ஆனா பாபா பாத்தீங்கன்னா சிவனை பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டாரு. அதனோட மீனிங் என்ன ஆட்டோமேட்டிக்கா நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிவனுக்கு தெற்கு சைடு பார்த்த மாதிரி தட்சிணாமூர்த்தி குரு பகவான் இருப்பார் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த பக்கம் மருந்தீஸ்வரரும் வேதபுரீஸ்வரரும் இருக்காங்க. அவரை பார்த்த மாதிரி எதேச்சியா சிலை மட்டும் இந்த பக்கம் மாத்தி அமைஞ்சிட்டு இருக்கு. இது வந்து பாபாவின் உத்தரவுப்படி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இதை அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. சோ இது ரொம்ப வித்தியாசமான ஒரு மிராக்கலான ஒரு விஷயமா தெரியுது. இந்த பக்கம் ஓப்பன், அந்த பக்கம் ஓப்பன். இப்படி வந்தீங்கன்னா இவர் சிவனை பாக்குற மாதிரி இங்க வச்சிருக்காங்க. சோ வித்தியாசமா இருக்கு, நீங்களும் வந்து பாருங்க. இதுல இன்னொரு பெரிய ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வைத்திய சாய்பாபா. நம்மளுக்கு உடம்பெல்லாம் முடியல, இந்த கோவில் எல்லாமே பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் உருவேத்தி தான் வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. வைத்திய சாய்பாபா இவருக்கு தான் எப்ப பார்த்தாலும் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவர் எதேச்சியா நீங்க அங்க சாய்பாபா பிறந்த ஊர் இருக்கு இல்லையா, அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு கலர்ல தான் இருப்பாங்களாம். இவங்க பெயிண்ட் அடிக்க சொல்லிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கோல்டு கலர் அடிச்சிட்டாங்களாம். என்னப்பா எல்லாரும் ஒயிட்ல தானே இருப்பாங்க, நீங்க இப்படி பண்ணிருக்கீங்களேன்னா அது என்னமோ வந்துருச்சுங்க அப்படின்னாங்களா. அதுக்கப்புறம் ஒரு டிவோட்டி தான் வந்து சொன்னாங்களா, அவர் பிறந்த ஊர்லயே அவர் இப்படிதான் இருக்காரு, நீங்க எப்படி பண்ணீங்கன்ட்டு. சோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கடவுள் அருளால தானா நடந்துக்கிற ஒரு விஷயம். இந்த இடத்துக்கு நான் வந்ததே நான் இன்னைக்கு ஒரு புண்ணியம் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்றேன். நீங்களும் அந்த புண்ணியங்களை உங்களுக்கு வியாதிகள் பிரச்சனைகள் இருக்கும்ல, அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். அப்ப இந்த வராகியோட மகா பிரசாதம் 100 ரூபான்னு போட்டிருக்கீங்களா, அது என்னதுங்கப்பா?
அது வந்து ஜெய்வாராகி. இது வந்து எல்லாரும் மாலை வாங்கிக்கிற வாய்ப்பு இருக்காட்டி கருங்காலிலே மணி ரட்சை அது அணியலாம் சார்.
ம் ம் ஓகே, அது நீங்க பூஜை பண்ணி தரீங்களா?
அது ரொம்ப சிறிய தட்சை தான் வச்சு அம்மன் மேலே சாத்தி தான் திரும்பி எல்லாம் பக்தர்கள்.
கொஞ்சம் காட்டுறீங்களா எங்களுக்கு? நான் அந்த ஸ்டிக்கர் அந்த நோட்டீஸ் மட்டும்தான் பார்த்தேன்.
ஜெய் சார்.
இது அப்படியே எல்லாருக்கும் கையில கட்டிடலாங்களா?
கட்டிக்கலாம் சார்.
இது ஏதாவது ரேட்டுங்களாப்பா இது?
ரேட்டுன்னு இல்லைம்மா, நம்ம கோயில் திருப்பணிக்கு யாராவது டொனேஷன் கைங்கரியம் பண்ணால் அவங்களுக்கு அது பிரசாதமாக போகும் சார்.
ம் ஓகே. இப்போ அதெல்லாம் எதுவும் பண்ண முடியலன்னா இது ஒரு 100 ரூபாய் கொடுத்தா
இப்போ 100 ரூபாய் கொடுத்து கூட தட்சிணையாக கொடுத்து அம்மன் தட்சிணையாக கொடுத்து கூட எடுத்து.
ஓகே. இது ஒரே ஒரு கருங்காலி மணிதாங்க. அது அப்படியே இதுல கட்டியிருக்காங்க. நீங்க கருங்காலி மாலை வாங்கி நம்மளுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். இது அம்பாள் கிட்ட இருந்து நம்மளுக்கு வரும். ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது கோயில் காரியங்களுக்கும் வந்துரும். இது நம்மளுக்கு வந்து நம்மளை ரட்சிக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
ஒரு கோவிலுக்கு போனா கூட அங்க என்ன பாசிட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு செக் பண்ணக்கூடிய கலியுகத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம மூளை யூஸ் பண்ணி செக் பண்ண ஒரு விஷயம்தான் இந்த வெள்ளருக்கு செடி. அப்புறம் இந்த வெத்தலை கொடி வந்து அந்த மரத்தையே மூழ்கடிக்கிற அளவுக்கு படரி இருக்கு. அப்ப அவ்வளோ பாசிட்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி நடக்கும். அதுக்கு அடுத்து இந்த வில்வ மரம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லார்கிட்டயுமே எல்லா ஊர்லயும் எல்லா கோவிலும் குட்டி குட்டியா இருக்கக்கூடிய வில்வம் தான் பார்ப்போம். இது வந்து பெரிய வில்வமா, ராஜ வில்வ மரம். சோ பாசிட்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும்.
யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிறதுனால நான் ஒரு வித்தியாசமா பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கும் ஷேர் பண்றேன். நான் நல்லா இருக்கேன், நான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அனுபவிச்சிருக்கேன். வராகியை பூஜை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நான் நெகட்டிவிட்டி இல்லாம நல்லா இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுலயும் ஸ்பெஷலான கருங்காலியை பத்தி, கருங்காலி வராகியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கோவில் உலகத்திலே நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். இதை பத்தின தகவல்கள் எப்படி இருந்தது, என்ன இதை மாதிரி நிறைய போடலாமாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.